வணக்கம் இது நம்ம செய்தி சேனல் நான் உங்கள் ஜமால் நடிகர் விஜய் அவர்களே கரூரில் நடந்த தீராத துயரத்திற்கு நீங்கள் மூன்று நாட்களுக்கு பிறகு வருந்துகிறீர்கள் என்று பார்த்தால் போல் சினிமா வசனம்தான் பேசுகிறீர்கள் இதுவும் நடிப்பா கோபால் என்று காமெடி நடிகர் விவேக் கேட்பது போல் கேட்க தோன்றுகிறது அடுத்து சிஎம் சார் பழி வாங்குகிற எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் வீட்டில் இல்லைன்னா ஆஃபீஸில் தான் இருப்பேன் என்கிறீர்கள் இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவன் பேசுகிற பேச்சா அதுவும் உங்கள் கண்ணெதிரே நேர்ந்த மோசமான சம்பவத்தில் பத்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தோரு பேர் பலியான பிறகு ஏதோ சினிமா வில்லனிடம் பேசுவது போல் எப்படி உங்களுக்கு இப்படி பேச தோன்றுகிறது தலைவன் பேச்சு எப்படி இருக்கணும்னு நேற்று வெளியான முதல்வரின் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்புறம் உங்கள் அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காகவும் தைரியமாகவும் தொடரும்னு பேசியிருக்கீங்க இது மட்டும்தான் நீங்கள் பேசுனதில் நல்ல விஷயம் அரசியல் செய்ய விடாமல் உங்களை யாரும் தடுக்கவில்லை தைரியமாக அரசியல் பண்ணுங்க அதை தெளிவாகவும் பண்ணுங்க அதுக்கு முதலில் நீங்கள் கொஞ்சம் அரசியல் கற்றுக்கோங்க அப்புறம் உங்கள் கட்சி நிர்வாகிங்க மற்றும் தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுங்க அதுதான் தமிழக மக்களுக்கு நல்லது அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சுருக்கிற தங்கும் பாசம் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் மிகப்பும் கடமைப்பட்டுருக்குறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாது மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்கள் இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் சீக்கிரமே எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் எப்படி நடக்குது எப்படி நடக்குது മക്കൾക്ക് എല്ലാ ഉണ്ടെന്നും മക്കൾ എല്ലാത്തി പാർത്ത കരൂരെ ചേർന്ന മക്കൾ അങ്ങനെ ഉമ്മയെല്ലാം எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்ருக்குறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள் அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்ய நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் In un'unità forte, in un'unità di